நண்பர் பச்சையப்பன் பேசுகிற போது எழுத்தாளர்கள், அதாவது நாம் எங்களுடைய குரல் பலவீனமான குரல், அது காரியமாற்றுகிற அல்லது அது தொடர்பான அந்த அழுத்தத்தை தருகிற அந்த மாதிரியான குரல் இல்லை, பலவீனமான குரல் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் அப்படி கருதலை. படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த அறிவு வட்டத்தினுடைய குரல் என்பது எல்லா காலத்திலும் அழுத்தம் திருத்தமாக இருந்திருக்கிறது. அதற்கு அரசு அமைப்பிலே இருப்பவர்கள், ஆட்சியாளர்கள் அஞ்சி நடுங்கி இருக்கிறார்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய காலனியாக இருந்த அல்ஜீரியா விடுதலைக்காக போராடி கொண்டிருந்தது. அப்படி விடுதலைக்காக போராடுகிற போது அவர்களை பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபராக இருந்த இராணுவ தளபதி அடக்கி கொண்டிருந்தார். எல்லா இடங்களிலுமே பிரான்ஸ் இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அல்ஜீரிய இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த போராடுகிற இளைஞர்களுக்காக, அல்ஜீரிய இளைஞர்களுக்காக ஜீன் பால் சாத்ரே என்ற அந்த பிரெஞ்சு அறிஞர் எழுத்தாளர் அவர்களுக்காக குரல் கொடுத்தார். அவர்களை ஒவ்வொரு முறையும் அவர்கள் செய்கைக்கு ஆதரித்து குரல் கொடுத்தார். அப்போது அந்த பிரான்ஸ் நாட்டு அதிபரிடம் செய்தியாளர்கள் கேட்டார்கள், போராடுகிற அல்ஜீரியர்களுக்கு ஆதரவாக ஜீன் பால் சாத்ரே நிற்கிறார், நீங்கள் அல்ஜீரிய இளைஞர்களை கைது செய்கிறீர்கள், அல்ஜீரிய மக்களை கைது செய்கிறீர்கள், அல்ஜீரியர்களுக்கு தண்டனை கொடுக்கிறீர்கள், ஏன் ஜீன் பால் சாத்ரேயை கைது செய்யக்கூடாது, கைது செய்வீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது அந்த பிரான்ஸ் அதிபர் சொன்னார், சாத்திரேயை கைது செய்வது பிரான்சை கைது செய்வது போலாகும் என்றார். அதாவது ஒரு எழுத்தாளனை கைது செய்வது என்பது அந்த நாட்டையே கைது செய்வது போலாகும் என்று பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறார். ஆகவே சாத்திரே கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்து அல்ஜீரியாவுடைய விடுதலைக்காக சாத்திரே குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இதிலே அரசதிகாரத்திலே இருப்பவர்கள் ஜனநாயக பூர்வமான உள்ளத்தோடு இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்வியும் இதனோடு இணைந்தது. ஒரு எடுத்துக்காட்டு நண்பர்களே, கேரளாவிலே அழிக்கோடு சுகுமாரன் என்ற ஒரு எழுத்தாளர், கவிஞர். அவருக்கு கேரளாவினுடைய மிகப்பெரிய இலக்கிய விருதான எழுத்தச்சன் விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் சில நாட்களிலே அந்த எழுத்தச்சன் விருதை அவர் பெற இருக்கிறார். அப்போது இப்போது முதலமைச்சராக, கேரளாவின் முதலமைச்சராக இருக்கிற உம்மன் சாண்டி அப்போது அமைச்சராக இருந்தார். அவர் அந்த நகரத்திலே ஒரு 5 நட்சத்திர விடுதியை திறந்து வைப்பதற்காக அவர் ஒப்புக்கொண்டிருந்தார் உம்மன் சாண்டி. அது ஏற்கனவே அந்த பகுதியிலே குடியிருந்த சாதாரண மக்களை வெளியேற்றி வலுவந்தமாக கைப்பற்றப்பட்ட நிலம் அது. ஆகவே அந்த 5 நட்சத்திர ஓட்டலை, உணவு விடுதியை திறந்து வைப்பதற்கு நீங்கள் வரக்கூடாது என்று அழிக்கோடு சுகுமாரன் எதிர்ப்பு தெரிவித்தார். எதிர்ப்பு தெரிவித்த போது அது அப்போது இவர் உம்மன் சாண்டி அதை திறந்து வைப்பதற்கு நான் வருவேன் என்றார். அவர்தான் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர். உம்மன் சாண்டி அப்போது கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர். அவர்தான் இந்த விருதை அழிக்கோடு சுகுமாரனுக்கு வழங்குவதாக இருந்தது. அழிக்கோடு சுகுமாரன் சொன்னார், நீங்கள் அந்த உணவு விடுதியை, அந்த நட்சத்திர விடுதியை திறந்து வைப்பீர்களே ஆனால் உங்களுடைய கைகளினாலே எனக்கு வழங்கப்படுகிற அந்த எழுத்தச்சன் விருது வேண்டியதில்லை, பெறமாட்டேன் என்று அறிவித்தார். அறிவித்து அது போலவே அந்த விருதை புறக்கணித்தார். இந்த புறக்கணிப்பு உம்மன் சாண்டிக்கு மிகப்பெரிய கேவலமாக இழிவாக இருந்தது. எல்லா ஊடகங்களும் எழுதின. அவருடைய இயக்கத்தை சேர்ந்தவர்களே அவரை விமர்சித்தார்கள், திட்டினார்கள். ஆகவே நண்பர்களே, எழுத்தாளர்கள், படைப்பாளி என்பவர்கள் போராளிகளாக ஆகிற போது நிச்சயமாக அரசியலிலே ஜனநாயக குணமுடையவர்களாக இருந்தால் பணிந்துதான் தீருவார்கள், பிரான்ஸ் அதிபர் போல. ஜனநாயக குணம் இல்லாதவர்களாக இருந்தால் பணியாமல் அதிகாரத்தோடு இருப்பார்கள், உம்மன் சாண்டி போல. இந்த இரண்டு வித்தியாசங்களும் இருக்கின்றன. எனவே நண்பர்களே, அதுக்கு அடுத்ததாக நம்முடைய கவிஞர் தீபச்செல்வன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கவிஞர் தீபச்செல்வனுடைய அந்த நூல்கள், கவிதை தொகுதி, கட்டுரை, இவை எல்லாமே உண்மையிலே அவர் அந்த நிலத்திலே இருந்து எழுதியவர். அந்த நிலத்திலே வாழ்ந்து கொண்டு அந்த போராட்ட காலத்திலே வன்னியிலேயே அவருடைய குடும்பம் இருந்தது. அவர் யாழ் பல்கலைக்கழகத்திலே மாணவர் தலைவராக, யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஒன்றிய மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவராக இருந்தார். அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போது அவர் அங்கே இருந்தார், வன்னியிலே இருந்தார். பிறகு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், அந்த முகாம்களிலே இருந்த மாணவர்கள், அவர்களுக்கு கல்வி மீண்டும் தரப்பட வேண்டும் என்பதற்காக அந்த முகாம்களிலே இருந்தவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அழைத்து வந்து அப்படியான ஒரு நிகழ்வு நடந்த போதுதான் அவர் வந்து அங்கிருந்து வெளியேறி பல்கலைக்கழகத்திற்கு வர முடிந்தது. பல்கலைக்கழகத்திலே அவர் அந்த மாணவர் ஒன்றியத்தினுடைய செயலாளராக இருந்தார். அந்த மக்கள் படுகிற வலிகளை வேதனைகளை களத்திலே இருந்து கண்டவர் அவர். தொலைந்து போகிற அந்த மக்களை பற்றி, இழந்து போகிற நிலங்களை பற்றி, சிங்கள மயமாக்கலில் தமிழ் இனத்தை கரைத்தல் பற்றி, இப்படியெல்லாம் அவருடைய குரல்கள் பல்வேறு வகையிலே எழுந்து கொண்டிருந்தன. இந்த குரல்கள் அவருடைய அங்கே இருக்கிற எந்த இதழ்களிலுமே எந்த ஊடகங்களிலுமே வெளிவந்தது இல்லை, வெளிவராது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இதழ்களிலும் அவர் தொடர்ந்து எழுதினார், இணையதளங்களிலே வெளிப்பட்டார். அத்தகைய கவிஞர் தேவச்செல்வன் அவர்கள் இப்போது நம்மிடம் உரையாற்றுவார்.